ஓம் சாந்தி. 10/7/2024. இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது சத்தோ பிரதானமாகி வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகவே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை இடைவிடாது நினைப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். முன்னேற்றத்தை பற்றி சதா சிந்தியுங்கள். கேள்வி: ஒவ்வொரு நாளும் படிப்பில் முன்னேறிக் கொண்டிருக்கிறோமா அல்லது மற்றவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறோமா என்பதன் அடையாளம் என்ன? பதில்: படிப்பில் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் என்றால் லேசான தன்மை அனுபவமாகும். இது சீச்சி சரீரம், இதை விட வேண்டும். இப்போது நாம் வீட்டிற்கு போக வேண்டும் என்பது புத்தியில் இருக்கும். தெய்வீக குணங்களை கடைபிடித்துக் கொண்டே போவார்கள். ஒருவேளை பின்னால் செல்கிறார்கள், முன்னேறவில்லை என்றால் நடத்தையில் அசுர குணங்கள் வெளிப்படும். போகும்போதும் வரும்போதும் பாபா நினைவு இருக்காது. அவர்கள் மலர்களாகி அனைவருக்கும் சுகம் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு இன்னும் போக போக காட்சிகள் கிடைக்கும். மிகவும் தண்டனைகள் அடைய வேண்டியிருக்கும். ஓம் சாந்தி. சத்தோ பிரதானமாக வந்தோம் என்பது புத்தியில் இருக்கும். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இங்கே அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். சிலர் தேக உணர்வில் இருக்கிறார்கள், சிலர் ஆத்ம உணர்வில் இருக்கிறார்கள். சிலர் ஒரு நொடியில் தேக உணர்விலும் ஒரு நொடியில் ஆத்ம உணர்விலும் இருக்கிறார்கள். நான் முழு நாளும் ஆத்ம உணர்வில் இருக்கிறேன் என்று யாருமே கூற முடியாது. அவ்வாறு யாரும் இல்லை. சில நேரங்களில் ஆத்ம உணர்விலும் சில நேரங்களில் தேக உணர்விலும் இருக்கிறார்கள் என்று புரிய வைக்கிறார். இப்போது சத்தோ பிரதானமாகி வீட்டிற்கு போக வேண்டும் என சிந்திக்க வேண்டும் என பாபா கட்டளை இடுகிறார். பாபாவின் நினைவினால் தான் சத்தோ பிரதானமாக மாற முடியும். ஏனென்றால் பாபா தான் பதீத பாவன. நீங்கள் இவ்வாறு தூய்மையாகலாம் என குழந்தைகளுக்கு நமக்கு வழிமுறைகளை தெரிவிக்கிறார். இது உங்களுடைய கடைசி பிறவியாகும் என பாபா கூறுகின்றார். சக்கரம் முழுவதும் சுற்றிவிட்டு கடைசியில் வந்துள்ளீர்கள். புத்தியில் இந்த நினைவு இருக்க வேண்டும். கடைபிடித்து மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சிலருக்கு தாரணை ஆவதில்லை.
பள்ளிக்கூடத்தில் கூட மாணவர்கள் வரிசைப்படி இருக்கிறார்கள் அல்லவா? இங்கு கூட அப்படித்தான். இரண்டு விதமான யோகா இருக்கிறது. ஒன்று அட்ட யோகா, இன்னொன்று சகஜ யோகா ஆகும். அதை எந்த மனிதர்களும் கற்றுத்தர முடியாது. ராஜயோகத்தை ஒரு பரமாத்மா தான் கற்பிக்கிறார். மற்றபடி பல்வேறு விதமான மனிதர்கள் கற்றுத்தரும் யோகங்கள் இருக்கிறது. அங்கே தேவதைகளுக்கு யாரும் வழியும் அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆஸ்தியை அடைந்து விட்டார்கள். அவர்கள் தேவதைகள், அதாவது தெய்வீக குணங்களை உடையவர்கள். அசுரன் என்று கூறும் அளவிற்கு எந்த குணமும் இருக்காது. தெய்வீக தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு எங்கே போனது? அவர்களே 84 பிறவிகளை எடுத்து எடுத்து கீழே இறங்கி இறங்கி இன்று அசுரர்களாக ஆகிவிட்டார்கள். மீண்டும் பாபா வந்து நம்மை தெய்வீக மலராக மாற்ற வந்திருக்கின்றார். ஆகவே இதை நன்கு புரிந்து கொண்டு தாரணையில் கொண்டு வர வேண்டும். பாரதத்தில் இவ்வளவு முஸ்லிம்கள், ஆங்கிலேயர்கள் ஏன் வந்தனர்? பணத்தை பார்த்தனர். நிறைய பணம் இருந்தது, இப்போதில்லை. எனவே வேறு யாரும் இல்லை. பணத்தை எடுத்துக்கொண்டு காலி செய்துவிட்டு சென்று விட்டனர். மனிதர்களுக்கு இது தெரியாது. நாடகத்தின்படி நீங்களே பணத்தை அழித்து விட்டீர்கள் என பாபா கூறுகிறார். நாம் எல்லையற்ற தந்தையிடம் வந்துவிட்டோம் என்ற நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறது. ஒருபோதும் இது ஈஸ்வரிய குடும்பம் என்பது யாருடைய நினைவிலும் கூட இருக்காது. வரதானம். சத்தியதாவின் சக்தி மூலம் எப்போதும் மகிழ்ச்சியில் நடனமாடக்கூடிய சக்திசாலி மகானாத்மா ஆகுக. ஸ்லோகன். பரபரப்பான, அதாவது பிஸியான மனம் புத்தியை ஒரு நொடியில் நிறுத்துவதுதான் அனைத்திலும் மிக உயர்ந்த பயிற்சியாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சிவபாபா ஞானக்கடல், அவரிலிருந்து தோன்றிய நதிகள் நீங்கள், ஞான நதிகள் என்று கூட கூறலாம். இதை பற்றி தந்தை கூறுகிறார், பார்ப்போம். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் நாம் எப்படி முன்னேறுவது, எப்படி உயர்ந்த பதவி அடைவது என்று சிந்திக்க வேண்டும். நம்முடைய வீட்டிற்கு சென்று பிறகு புதிய உலகில் உயர்ந்த பதவி அடைய வேண்டும். அதற்குத்தான் நினைவு யாத்திரை. தன்னை ஆத்மா என்று நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை பரமாத்மா. இது மிகவும் எளிதாகும்.
மேலும் சத்தியுகம்தான் பரிசுத்தமான உலகம். தூய்மை இல்லாத உலகத்தில் சத்தியுகம் போன்ற தூய்மையானவர் யாரும் இருக்க முடியாது. அங்கே ராவண ராஜ்யம் இல்லை, விகாரத்தின் விஷயமே கிடையாது சத்தியுகத்தில். எனவே எங்கு போனாலும் வந்தாலும் சுற்றினாலும் இந்த சிந்தனை இருக்க வேண்டும். பாபாவிற்குள் இந்த ஞானம் இருக்கிறது அல்லவா? ஞானக்கடல் என்றால் ஞானம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்களும் ஞானக்கடலில் இருந்து தோன்றிய நதிகள். அவர் எப்போதும் கடலாக இருக்கிறார். நீங்கள் எப்போதும் கடலாக இருப்பதில்லை. நாம் அனைவரும் சகோதரர்கள் என நீங்கள் அறிகிறீர்கள். குழந்தைகளாகி நீங்கள் படிக்கிறீர்கள். உண்மையில் நதிகளின் விஷயம் இல்லை. நதி என்று கூறினால் கங்கை, யமுனா போன்றவைகளை கூறுகிறார்கள். இப்போது நீங்கள் எல்லையற்றதில் இருக்கிறீர்கள். நாம் அனைத்து ஆத்மாக்களும் ஒரு தந்தையின் குழந்தைகள். ஆகவே ஞான நதிகள் என்று ஒப்பிட்டு சொல்கிறார்கள். யாரெல்லாம் ஞானம் எடுத்து அதை தாரணையில் கொண்டு வந்து நடக்கிறார்களோ அவர்களை ஞான நதிகள் என்று கூறுகின்றார். இவர்கள் எங்கிருந்து உற்பத்தியானார்கள்? ஞானக்கடலான தந்தையிடம் இருந்து ஞானம் பெற்று அனைவருக்கும் கொடுத்து கொண்டே செல்கிறார்கள். ஒரு நதி என்ன செய்யும்? செல்லும் இடமெல்லாம் மற்ற நிலங்களுக்கு எல்லாம் வளர்ப்பை கொடுத்து கொண்டே செல்லும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சொல்கிறார், எவ்வளவு உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்றாலும் சத்தியுகத்தில் இங்கு இந்த சங்கமயுகத்தில் சிவபாபா வந்து ராஜயோகம் கற்றுத்தருகிறார். இது ஒரு படிப்பு, உயர்ந்த படிப்பு. ஆகவே அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பாகும். இரண்டு விதமான யோகா இருக்கிறது. ஒன்று அட்டயோகா, இன்னொன்று சகஜ யோகமாகும். அதை எந்த மனிதர்களும் கற்றுத்தர முடியாது. ராஜயோகத்தை ஒரு பரமாத்மா தான் கற்பிக்கின்றார். மற்றபடி பல்வேறு விதமான மனிதர்கள் கற்றுத்தரும் யோகங்கள் இருக்கின்றது. அங்கே தேவதைகளுக்கு யாருடைய வழியும் அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆஸ்தி அடைந்து விட்டார்கள். அவர்கள் தேவதைகள், அதாவது தெய்வீக குணங்களையும் உடையவர்கள். அசுரன் என்று கூறும் அளவிற்கு எந்த குணமும் இருக்காது. தெய்வீகமான தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு எங்கே போனது? 84 பிறவிகளை எப்படி எடுத்தார்கள்? ஏன் இப்படியில் புரிய வைக்க வேண்டும்? ஏன் இப்படி மிகவும் நன்றாக இருக்கிறது? உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அது ஏனியில் இருக்கிறது.
அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பாகும். படிப்புதான் வருமானத்திற்கு மூலதனமாகும். இதுவே எல்லாவற்றையும் விட உயர்ந்த படிப்பு, மிகவும் உயர்ந்தது. மிகவும் உயர்ந்த படிப்பு என்ன என்பது உலகத்தில் இருப்பவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த படிப்பினால் மனிதனிலிருந்து டபுள் கிரீடம் உடைய தேவதையாக ஆகிறீர்கள். இப்போது நீங்கள் டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். படிப்பு ஒன்றுதான். ஒரு சிலர் எப்படி மாறுகிறார்கள், இன்னும் ஒரு சிலர் வேறு எப்படியோ மாறுகிறார்கள். ஒரே படிப்பினால் ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது. ராஜாவும் உருவாகிறார்கள், ஏழையும் உருவாகிறார்கள். அதிசயமாக இருக்கிறது. மற்றபடி சத்தியுகத்தில் துக்கம் இருக்காது. பதவிகள் உருவாகிறார்கள். அதிசயமாக இருக்கிறது. இங்கே வறட்சி, நோய்கள், தானியங்களின் பற்றாக்குறை, வெள்ளம் போன்ற பல்வேறு விதமான துக்கம் இருக்கிறது. லட்சாதிபதியாக இருந்தாலும் கோட்டீஸ்வரராக இருந்தாலும் விகாரத்தினால் தான் பிறக்கிறார்கள் அல்லவா? அடிபடுவது, கொசு கடித்தல் கூட துக்கம்தான். பெயரே பயங்கரமான நரகமாகும். இன்னார் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார் என்று கூறுகிறார்கள். அடே, சொர்க்கமே வரப்போகிறது, இப்போதுதான் உருவாகிறது. பிறகு எப்படி சொர்க்கம் போனார்கள்? யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைப்பது மிகவும் எளிதாகும். ஆகவே இந்த படிப்பை நாம் அக்கறையோடு படித்து முன்னேற்றம் அடைந்து உயர்ந்த பதவியை நாம் பெற வேண்டும். மேலும் நாம் வீட்டிற்கு இப்பொழுது திரும்ப வேண்டிய சமயம். தெய்வீக குணங்களை கடைபிடித்துக் கொண்டே போக வேண்டும். நாளுக்கு நாள் முன்னேற வேண்டும். நடத்தையில் அசுர குணங்கள் இருக்கக்கூடாது. போகும்போதும் வரும்போதும் தந்தையின் நினைவு இருக்க வேண்டும். அவர்கள் மலர்களாகி அனைவருக்கும் சுகம் கொடுப்பார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஜூன் 2024. கர்மயோகி ஆகுங்கள். யோகா என்பதே நினைவிற்கு கவனம் கொடுப்பதாகும். எப்படி கர்மத்தை விட முடியாதோ அதே போல நினைவும் விடக்கூடாது. இதற்குத்தான் கர்மயோகி என சொல்லப்படுகிறது. கர்மயோகி என்றால் ஒவ்வொரு கர்மத்தின் மூலம் பாபாவுடன் அன்பு மற்றும் சம்பந்தம் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சாட்சாத்காரமாக வேண்டும். எப்படி எல்லைக்குட்பட்ட ஆத்மாக்களிடம் அன்பு வைத்திருக்கக்கூடிய ஆத்மாவின் முகம் மற்றும் நடத்தையில் இவர் யார் மீதோ அன்பில் மூழ்கியிருக்கிறார் என தென்படும். அப்படி ஒவ்வொரு கர்மம் பாபாவின் துணையுடைய அன்பான ஆத்மாவின் அனுபவம் செய்விக்க வேண்டும். அப்போது கர்மயோகி என சொல்லலாம். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள், உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தா. சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய், நிறைவு தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே. ஜோதி வடிவமாய் முதல்வானே, ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை, கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள் உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.